Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சைடிஷ் ரெசிபிங்க. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு சுவையை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் வெண்டைக்காய் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி வெண்டைக்காய் வாங்கினாலே இந்த குழம்பு செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு புளிக்குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு மண் சட்டி கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன், நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காவை கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். வெண்டைக்காய் வந்து ஈரப்பதம் இல்லாமல் சேர்த்துக்குங்க. ஏன்னா எண்ணெயில் போட்டு வதக்கும் போது சட சடன்னு அடிக்கும். வெண்டைக்காவை நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இது போல் வெண்டைக்காவை நம்ம வதக்கிட்டு குழம்பு செய்யும் போது அந்த வெண்டைக்காயினுடைய குழ குழப்பு தன்மை அதிகம் தெரியாதுங்க. வெண்டைக்காவை நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கியாச்சுங்க. இப்போ இது எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதில் இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானது அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் வெடித்தது நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கணும். இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் மிக்ஸி ஜாரில் தண்ணி விடாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளி நல்லா மிதமான தீயிலே வதங்கி வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூனுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு மிளகாத்தூள் எல்லா மசாலா பொருட்களும் சேர்த்துருக்குங்க. நீங்கள் ஒருவேளை குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாத்தூளை சேர்த்து மிக்ஸ் பண்ணி புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இருபது கிராம் அளவுக்கு புளியை முந்நூறு எம்எல் நல்லா தண்ணீரில் கெட்டியாக கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுங்க. புளிக்கரைசல் சேர்த்து இது கூட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வதக்கி வச்ச வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கிறதுனால இந்த டைமில் சேர்த்தா போதுங்க. இப்போ வெண்டைக்காவை சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க குழம்ப.
இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் போல் மிதமான தீயிலே கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு ஒரு பன்னெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா சுண்டிருச்சு பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இது மண் சட்டி கடாயின்றதுனால அப்படியே சூடல்லே கொதிக்குதுங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, எல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் இந்த வெல்லம் சேர்த்து குழம்பு செய்யும்போது நல்ல சுவையாக இருக்குங்க. வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். மேலே மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே அந்த சூட்டில் விட்டுடுறேங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் சுட சுட இட்லி தோசையோட சாதத்தோடலாம் பரிமாறுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வச்சு சாப்பிட்றதோட மறுநாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுல இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நன்றி, வணக்கம்.